கிருஷ்ண உணர்வில் வலுவான அடித்தளம் இருப்பது முக்கியம். கிருஷ்ணர் யாரென்று தெரிந்தால் அவரிடம் சரணடையலாம். நாம் முழுமையாக சரணடைந்தால் யாராவது ஏதாவது விமர்சனம், கூற்று, குழப்பமான அறிக்கைகளை சொன்னால் அதற்கான பதில்கள் நமக்கு தெரியும். கிருஷ்ணா ஒரு திருடன் அல்ல. எப்படி திருடனாக இருக்க முடியும்? அத்தனையும் அவருக்கே சொந்தமாயிற்று. அவர் வாத்சல்ய பாவத்தில் இருக்கும் தனது பக்தர்களுக்கு இன்பம் அளிப்பதற்காகவே தனது குழந்தை பருவ லீலையில் வருகிறார். குழந்தைகள் குறும்புக்காரர்கள். அவர்கள் இனிப்புகளை எடுத்துக்கொள்கிறார்கள். கிருஷ்ணர் விஷயத்தில் அவர் வெண்ணெய் எடுத்துக்கொள்கிறார். அவர் அதை குரங்குகளுக்கு ஊட்டுகிறார். இந்த குரங்குகள் அவதாரம் எடுத்த பெரிய பக்தர்கள், பெரிய பண்டிதர்கள் பரம பகவானின் கைகளில் இருந்து சிறிது வெண்ணெய் பெற குரங்குகளாக அவதாரம் எடுத்தனர். ஒரு முறை யாரோ பிரபுபாதரிடம் சில ஊகங்களை சொல்ல ஆரம்பித்தார்கள். பிரபுபாதர், எனக்கு என் குரு இருக்கிறார், நான் ஏன் உங்கள் பேச்சை கேட்க வேண்டும்? நாங்கள் குரு பரம்பரையை பின்பற்றுகிறோம். வியாசதேவர் மற்றும் அவரது பிரதிநிதிகளை கேட்கிறோம். வெறும் ஊகம் செய்பவர்களை நாங்கள் கேட்பதில்லை. எங்கள் பக்தர்கள் அனைவரும் ஸ்ரீமத் பகவதத்தை படித்து பிரபுபாதர் புத்தகங்களையும் கிருஷ்ண உணர்வில் வலுவான அடித்தளத்தையும் படித்து கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைய வேண்டும் என்று நம்புகிறோம். கௌர பூர்ணிமா, ஜென்மாஷ்டமி, வியாச பூஜை போன்ற நாட்களில் குரு மற்றும் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைவோம். நாம் குரு, சாது, சாஸ்திரத்தை பின்பற்றுவோம். முட்டாள்களின் பேச்சை நாங்கள் கேட்பதில்லை.
Hare Krishna.